ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த RCB vs RR மேட்சை பற்றி பார்ப்போம். இந்த மேட்ச் வந்து பெங்களூரில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. RCB ஆர்ஆரை ஒரு செம டைட் கேமில் ஜெயிச்சு இந்த ஐபிஎல்லோட முதல் ஹோம் கேமை ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். டாஸ் ஜெயிச்ச RR captain Riyan Parag first bowling எடுத்துக்கிட்டாங்க. காரணம், சாம்சன் வந்து இன்ஜுரினால் ஆடல. சின்னசாமி ஸ்டேடியம் பேட்டிங்க்கு பேரடைஸாக இருக்கிறதுனால சேஸ் பண்ணுறது தான் எப்போவுமே பெஸ்ட்டு. RCB 8 மேட்ச்சில் 5 ஜெயிச்சு தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. RR 6 தோல்வியோட 8வது இடத்துல இருக்காங்க. இந்த மேட்ச் வந்து ஆர்ஆருக்கு முக்கியமாக மேட்சாக இருந்துச்சு. RCB first bat பண்ண ஆரம்பித்தாங்க. விராட் கோலி 70 ரன் செம ஃபார்மில் ஆடி இன்னிங்ஸ் அமைச்சார். ஃபின்சால்ட் 28 ஆரம்பத்தில் ஆர்ச்சரை 4 4 அடித்து சீக்கிரம் டீம் 50 போக ஹெல்ப் பண்ணார். தேவ்தத் படிக்கல் 50 ரன், 95 ரன் பார்ட்னர்ஷிப் கோலி கூட சேர்ந்து ஆர்சிபியை 100-ஐ கடக்க வச்சார். கோலி ஹசரங்காவை சிக்ஸ் அடித்து தன்னோட 100வது அரைசதத்தை பதிவு பண்ணார். கடைசி ஓவரில் டிம் டேவிட் ஜித்தேஷ் சர்மாவோட சேர்ந்து ஒரு நல்ல ஸ்கோரான 205 ரன் அடித்தாங்க. இந்த ரன்னை வந்து எப்படி அவங்க டிஃபெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து RCB வந்து பவுலிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து 49 ரன் வந்து 19 பால் அடித்தார். நிதிஷ் ராணா 28 ரன், ரியான் பராக் 22 சொல்லி மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப சுமாராக விளையாண்டாங்க. குருணால் பாண்டியா வந்து சூப்பராக பவுலிங் போட்டு 2 விக்கெட் எடுத்தார். துருவ் ஜூரல் வந்து கடைசி வரைக்கும் ஒரு 47 ரன் அடித்து கஷ்டப்பட 18வது ஓவரில் புவனேஸ்வர் குமாரை 22 ரன் அடித்து 12 பாலில் 18 ரன் அடித்தா போதும் அப்படின்னு மேட்சை ஈஸியாக்குனார். ஆனால் ஜோஸ் ஹேசல்வுட் 19வது ஓவரில் வெறும் ஒரு ரன் கொடுத்து ஜூரல், ஆர்ச்சர் இவங்களெல்லாம் அவுட் பண்ணார். RR வந்து 20 ஓவரில் 194க்கு 9 எடுத்து 11 ரன் வித்தியாசத்தில் தோத்தாங்க. இந்த மேட்ச்சில் விராட் கோலி வந்து சூப்பராக விளையாண்டு 70 ரன் அடிச்சிருந்தார். இது வந்து அவரோட 100வது T20 half century ஆகும். இது வந்து வார்னரோட ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. ஜோஸ் ஹேசல்வுட் வந்து சூப்பராக பவுலிங் போட்டு 19வது ஓவரில் ஒரு ரன் மட்டும் கொடுத்து 2 விக்கெட் எடுத்து பிளேயர் ஆஃப் the match வாங்கினார். யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து செம்மையாக ஸ்டார்ட் பண்ணாலும் சீக்கிரம் அவுட் ஆனதுனால 19 பாலில் 49 ரன் எடுத்து அவுட் ஆனதுனால ஆர்ஆருக்கு வந்து நின்று ஆட ஒரு பேட்ஸ்மேன் இல்லாமல் போச்சு. குருணால், சுயாஸ் இவங்க 2 பேருமே வந்து 4 ஓவரில் 31 ரன் கொடுத்து சூப்பராக மிடில் ஆர்டரில் கட்டுப்படுத்தினாங்க. RCB கோலி, படிக்கல் இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து செம்ம டார்கெட் கொடுத்தாங்க. பவுலிங்கில் ஹேசல்வுட்டும் ஆர்ஆரோட நம்பிக்கையை உடைச்சாரு. RR ஆரம்பத்தில் ஜெய்ஸ்வால் மிரட்டினாலும் கடைசி ஓவரில் ப்ரெஷரை தாங்க முடியாமல் அவுட் ஆயிட்டாங்க. RCB captain Rajat Patidar இந்த வெற்றி வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா பவுலர்ஸ் தைரியமாக ஆடினாங்க, கோலி படிக்கல் வந்து செம்மையாக பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். RR captain Riyan பராக் வந்து நாங்கள் நல்லா சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் கடைசி ஓவரில் மிஸ்டேக் பண்ணி சீக்கிரம் அவுட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வெற்றியோட RCB 9 மேட்ச்சில் 6 ஜெயிச்சு 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. RR 9 மேட்ச்சில் 2 தோற்று 8வது இடத்துலையே இருக்காங்க. பிளே ஆஃப் சான்ஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். சின்னசாமி பிச் பேட்டிங்க்கு உதவுனாலும் ஆர்சிபியோட ஸ்பின்னர்ஸும் ஹேசல்வுட்டும் செம்மையாக பவுலிங் போட்டு ராஜஸ்தான் ராயல்ஸை கட்டுப்படுத்தினாங்க.
RCB ரொம்ப நல்லா விளையாடிட்டு வராங்க. இந்த வருஷம் அவங்க கப்பு ஜெயிக்கிற வருஷமாக இருக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.